விக்னம் என்றால் தடை. எனவேதான் தடைகளை நீக்கும் விநாயகரை விக்னேஷ் என்பர். ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன் அது தடையின்றி நடக்க விநாயகரை வணங்கினால் அச்செயலானது தடையின்றி நடக்கும். இறைவன் செய்யும் ஐந்தொழில்கள் பஞ்சகிருத்தியங்கள் என பெயர் பெறும். அவை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்பன. விநாயகர் நான்கு கரங்களுடன் தும்பிக்கை என்னும் ஐந்தாவது கரத்தையும் கொண்டிருக்கிறார். அதனால் அவரை ஐங்கரன் என்றும் அழைக்கிறோம். மற்ற கடவுளைப் போல் அல்லாமல் விநாயகரை எந்த உருவத்திலும் வழிபடலாம். மஞ்சள் பொடியில் பிடித்து வைத்தாலும், களிமண்ணில் செய்தாலும், மரத்தில் செய்தாலும் அந்த உருவத்தில் நமக்கு அவர் அருள்பாலிப்பார். விநாயகருக்கு சாதுரியம் அதிகம். அதனாலேயே அம்மை அப்பனே உலகம் என்று கூறி பழத்தை பெற்றார். அதேபோல் சனீஸ்வரரின் பிடியிலிருந்து சாதுரியமாக தப்பித்ததை ஒரு கதையாக சொல்வதும் உண்டு. ஒரு முறை சனி பகவான் விநாயகரிடம் வந்து, விநாயகரே, நான் உங்களை பிடிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்று கூற, அதை கேட்ட விநாயகர், சனீஸ்வரரே, இன்று எனக்கு வேலை பளு அதிகம் உள்ளது. ஆகவே நீங்கள் நாளை வந்து என்னை பிடித்துக் கொள்ளுங்களேன். நம்பிக்கை இல்லை என்றால் நாளை வந்து பிடிப்பதாக என் முதுகில் எழுதிவிட்டு செல்லுங்கள், நான் நினைவில் வைத்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட சனீஸ்வரரும் பிள்ளையார் முதுகில் நாளை வந்து பிடித்துக் கொள்கிறேன் என்று எழுதிவிட்டு சென்றாராம். சொன்னது போல் சனீஸ்வரரும் மறுநாள் விநாயகரை பிடிக்க வர, என்ன சனீஸ்வரரே, நீங்கள் கூறியதை மறந்து விட்டீரா? நாளை தானே என்னை பிடிப்பதாக கூறியுள்ளீர்கள், என்று வந்தால் எப்படி என்று விநாயகர் தனது முதுகை சனீஸ்வரரிடம் காட்ட, சனீஸ்வரரும் வேறு வழியின்றி தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆகவே விநாயகரை வணங்கினால் சனீஸ்வரரின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட விநாயகரை முல்லை இலை கொண்டு வழிபட்டால் அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலையால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்துக்கு தேவையான பொருட்சேர்க்கை நிகழும். வில்வம் இலையால் அர்ச்சித்து விநாயகரை வழிபட்டால் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல்லால் அர்ச்சித்து வணங்கினால் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கப் பெறலாம். இலந்தை இலையால் அர்ச்சனை செய்தால் கல்வியில் மேன்மை பெறலாம். ஊமத்தை இலையை கொண்டு அர்ச்சித்தால் பெருந்தன்மையான மனதை பெறலாம். வன்னி இலை கொண்டு வழிபட்டால் பூவுலகிலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கப் பெறும். நாயுருவி இலையால் வழிபட்டால் முகப்பொலிவும் அழகும் கூடும், தேஜசுடன் வாழலாம். கண்டங்கத்திரி இலையால் கணபதியை வழிபட்டால் வீரமும் தைரியமும் கிடைக்கப் பெறலாம். அரண இலையால் வழிபட்டால் எல்லா முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். எருக்கம் இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் கருவில் உள்ள சிசுவுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மருதம் இலையால் வழிபட்டால் மகப்பேறு கிடைக்கும். விஷ்ணு கிராந்தி இலையால் விநாயக பெருமானை வழிபட்டால் தேர்ந்த அறிவுடன் திகழலாம். காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மாதுளை இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் பெரும் புகழும் நற்பெயரும் கிடைக்கும். தேவதாரி இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதையும் தாங்கும் மனோதைரியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அதேபோல் ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்றும் விநாயகரை வழிபட்டு வர நமது வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து சங்கடங்களும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறலாம்.